அன்பான வணக்கம், நான் உங்களை செஃப் சபுலன். இன்றைக்கி நம்ம வந்து அரை கிலோ சிக்கனில் சிக்கன் மசாலா எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ரெசிபி பார்க்க போகிறோம். சிக்கனில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ், எனக்கு தெரிஞ்ச ஒரு இந்த சிக்கனில் மட்டுமே 200 250 வெரைட்டிஸ் மேலே உண்டு. அதில் நம்ம எப்படி ஒரு 10-15 வெரைட்டிஸ் இவ்வளோ நாளையில் அப்லோட் பண்ணியிருப்பேன். அதில் வந்து அளவுகள் மாற்றி மாற்றி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ஒரு அரை கிலோ அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வீடுகளில் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது. நான் இப்போ வீட்டு கிச்சனில் தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். அப்போ சிம்பிளானது வந்து நம்ம இப்படி இடையிடையே பண்ணுற டைமில் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. நிறைய பேர் வந்து சின்ன ரெசிபி தான் நிறைய விரும்புகிறீங்க, அது வீடுகளில் பண்ணுற வசதியாக இருக்குன்னு. பல்காக பண்ணுறது கூட சின்ன சின்ன ஃபங்க்ஷன் உங்களுக்கு பிரயோஜனப்படும். அதை வச்சு நீங்கள் ஆர்டர் இருந்தால் கூட எங்களை காண்டாக்ட் பண்ணுறீங்க, இன்னும் காண்டாக்ட் பண்ணுறது உங்களுக்கு வசதியாக இருக்கும். இது வந்து என்னென்னா அரை கிலோவில் உங்களுக்கு ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற மாதிரி வரும். 5 பேரில் அசால்ட்டாக சாப்பிடலாம். இந்த வந்து ட்ரை சிக்கன் மசாலா இது வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் பண்ண போகிறோம். உங்களுக்கு எந்த விதமான டிஃபனுக்கு எல்லா டிஃபனும் செட் ஆகும். ப்ளஸ் வந்து நீங்கள் ஆர்டினரி சாப்பாடை கூட இதை வந்து ஒரு கூட்டாட்டு கூட பயன்படுத்திக்கலாம். நம்ம மசாலா அப்படிங்கிற டைமில் வந்து கொஞ்சம் திக்காக தான் பண்ண போகிறோம், ரொம்ப கரையாக பண்ண போகிறது கிடையாது. இதுக்கு எல்லாமே நம்ம வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாமே வந்து ரெடியாக வச்சுருக்கிறோம். வெங்காயத்தை நல்லா ஷார்ட்டே பண்ணி பண்ணணும். இந்த அரை கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் மசாலா நம்ம வெங்காயம் எல்லாமே வந்து அளவாக தான் போடணும். 1/4 கிலோ அளவில் வெங்காயம் போடணும். ஒரு 150 கிராம் தக்காளி போடணும். பெரிய சைஸில் 2 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 2 தக்காளி கொஞ்சம் மீடியம் சைஸில் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து எது எது எந்தெந்த டைமில் சேர்க்கணும், இது நான் அடிக்கடி வீடியோவில் சொல்கிறேன், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எது எது எந்தெந்த டைமில் சேர்க்கணும், எப்போ சேர்க்கணும், அது எப்படி சேர்க்கணும், எந்த மாதிரி வதக்கணும், எப்போ மசாலா சேர்க்கணும், இதுகளெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுற டைமில் உங்களுக்கு வந்து வீடுகளில் பண்ணுற இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ இந்த ரிசல்ட் அப்படிங்கிறது நம்ம பண்ணுற மெத்தடை பொறுத்தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஆயத்த பணிகள் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்படி வந்து ஒரு கடாய் அப்படியே அடுப்பில் வச்சுருக்கிறோம். அடுப்பை இப்போ பற்ற வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடாகிட்டு 100 மில்லி தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். நம்ம அரை கிலோவுக்கு ஆர்டினரி 50 மில்லி அந்த அளவில் சேர்ப்போம். ஏன் 100 மில்லி சேர்க்குறேன்னா இந்த மசாலா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ நம்ம ட்ரை மசாலா பண்ணுறதுனால வந்து ஸ்பைஸியாக பண்ணுறதுனால அப்போ தான் வந்து ஸ்பைசி வந்து தொண்டையில் பிடிக்காமல் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால 100 மில்லி அளவு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகிட்டு நம்ம தாளிப்பு பாக்ஸில் 7 பொருட்கள் நம்ம ஆர்டினரியாக போடுற இல்லாமல் வந்து பட்டை வகைகள் வச்சுருக்கு. இதில் மொத்தமாக வந்து அந்த அரை கிலோவுக்கு 5 கிராம் போதும். அப்போ 7 பொருட்களும் சேர்த்து 5 கிராம்னா நம்ம லைட்டாக வந்து ஒரு காட்டு காட்டினா போதும். இப்படி கொஞ்சம் மாட்டம் வந்து ஒன்று ஒன்று சராசரி 1 கிராம் கூட வராது. அந்த அளவில் நம்ம கொஞ்சம் மாட்டம் வந்து பிச்சு போட்டுக்கிடணும். அப்படி தாளிப்பு வந்து போட போட நல்லா ஃப்ரை ஆகி வருது பாருங்கள். இப்போ நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்துக்கிறாங்க. வதக்கி விடணும். ஆரம்பத்தில் வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணுறோம். வெங்காயம் வந்து நல்லா உள்ள சூடாகி வரது வர அடியெல்லாம் பிடிக்காது. அதுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு 50% பக்கம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் ஆக்கணும். அப்புறம் மசாலா போடுற டைமில் லோ ஃப்ளேமில் பண்ணணும். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக தான் நம்ம பண்ணோம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் வதங்குற தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். நான் இந்த ஸ்பூன் வந்து இதுக்கு 2 ஸ்பூன் சேர்க்குறேன். அப்போ ஒரு கிராம் கணக்கில் ஒரு 10 கிராமுக்கு உள்ளாடி தான் வரும். நம்ம உப்பு தேவைன்னா ஒரு வாட்டி பார்த்து போட்டுக்கலாம். இந்த டைமில் போடுறதுனால வெங்காயமும் கொஞ்சம் நமக்கு வேகமாக வதங்கி வரும். வெங்காயம் நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகிறது வரை வதக்கி விடணும்.
இப்போ கிராம் கணக்கு ஒரு 10 கிராம் இருக்கும். கொஞ்சம் மாட்டு புதினா வந்து தண்டு இலையை மாட்டு எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த புதினா அப்படியே போட்டு இந்த வெங்காயத்தை கூட வதக்கி விட்டுக்கலாம். புதினா நமக்கு ஒரு நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். வெங்காயம் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆக போகுது. இந்த ப்ரௌன் இல்லை, நமக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும். சிலவங்க என்னென்னா இந்த ப்ரௌன் ஆகும் போல வெங்காயம் வதங்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து தக்காளியெல்லாம் சேர்த்து பண்ணுவாங்க. அது கண்டிப்பாக வந்து என்ன மசாலா வந்து நமக்கு திரண்டு வராது. வெங்காயம் தக்காளி தனித்தனி இருக்குது. அப்போ வந்து டேஸ்ட்டும் நமக்கு நல்லா இருக்காது. அதனால் கோல்டன் ப்ரௌன் ஆகுறங்கிற இது அப்படின்னா கரிஞ்சி போகக்கூடாது. அது டைமில் நல்லா ப்ரௌன் ஆகணும். அது ரொம்ப முக்கியம். அந்த அளவில் நம்ம இன்னும் ஒரு 5-10 நிமிஷம் ஆனாலும் இப்போ நான் வந்து தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் ஆக்கிட்டேன். கரெக்டாக பாருங்கள், ஹை ஸ்பீட்லேருந்து மீடியம் ஆக்கியிருக்கிறேன். அப்படியே வச்சு வதக்கி விட்டுக்கணும். இப்போ இந்த வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிட்டு வந்து அப்படியே வந்து எண்ணெய் எல்லாம் அந்த சைடில் அப்படியே தெளிஞ்சு வருது பாருங்கள். இது ரொம்ப முக்கியம். நம்ம கோல்டன் ப்ரௌன் ஆகிற டைமில் அப்படி எண்ணெய் தெளிஞ்சு வரும். இப்படி இந்த மாதிரி வந்து உருண்டு வர பாருங்கள், வந்து ஒத்த ஒத்தையாக வராது. இந்த அளவில் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். அப்படியே வந்து இந்த டைமில் 50-50 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மொத்தமாக வந்து 100 கிராம் சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு நிமிஷம் போல் வதக்கி விடுறேன். இந்த டைமில் தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை மாறிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். நம்ம வதக்குற டைமில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, எண்ணெயில் தான் வதக்கணும். இந்த மாதிரி ஆவியாக வர இந்த டைமில் அப்படி பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகு இது சேர்க்குறேன். ஏன் இந்த டைமில் சேர்க்குறேன்? நம்ம எண்ணெயில் இல்லை வெங்காயத்தை கூட சேர்த்தோம்னா வந்து உடஞ்சி போயிடும். இது வந்து நமக்கு வந்து அந்த காரம் மட்டும் கீறி வரணுமே தவிர வந்து பச்சை மிளகு இருக்கிறது தெரியணும். அதனால தான் இந்த டைமில் நான் சேர்த்துருக்கிறேன். இது நம்ம கொஞ்ச நேரம் அந்த தக்காளி கூட வதங்கி வரப்போ அப்படியே வந்து லைட்டாக ஒரு உடஞ்சி இந்த காரம் எல்லாம் வெளியே வந்துடும். அப்புறம் நம்ம வந்து ஸ்பைசஸுக்கு வத்த மிளகெல்லாம் சேர்க்குற டைமில் நல்ல ஒரு தூக்கலான இருக்குது. அதனால நம்ம இதை கொஞ்சம் ஸ்பைசியாக பண்ணுறோம். தக்காளி போட்டு 5 நிமிஷம் போல் ஆகுது. ஒரு 50% பக்கத்தில் வதங்கிட்டு இந்த டைமில் நம்ம இப்படி உடச்சி விட்டுக்கலாம். நம்ம ஜாஸ்தியாக பண்ணுற டைமில் உடச்சி விடாட்டு கூட அந்த வெயிட்டு கொண்டு சீக்கிரம் வதங்கும். கம்மியாக பண்ணுற டைமில் கொஞ்சம் நமக்கு நேரம் ஆகும். அதை நம்ம உடச்சி விட்டுட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் முடிகிற டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு அதோட கேஸோட செலவு நமக்கு கம்மியாகும், டைமிங்கும் மிச்சம் வரும். அதனால இந்த மாதிரி உடச்சி உடச்சி விட்டுக்கணும். அப்போ இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்தில் இந்த தக்காளி நல்லா வந்து குழஞ்சி வந்துடும். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். இப்போ பாருங்கள், குத்தி அப்படி விட விட நம்ம போட்ட உடனே இந்த மாதிரி உடச்சி விடக்கூடாது. அப்புறம் வந்து உடையாது. கொஞ்சம் உள்ள நல்ல சூடு யாரு கொஞ்சம் 50% வதங்கினதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் சாஃப்டாகி வார டைமில் இப்படி உடச்சி விட்டுட்டீங்கன்னா பாருங்கள் வந்து நல்லா மசிஞ்சு வருது. இந்த மாதிரி குத்தி விட்டுக்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிரு பாருங்க. நான் வந்து நம்ம வெங்காயம் தக்காளி என்ன போட்டோன்னே தெரியாத அளவில் வதங்கிருக்கு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். மறுபடியும் ஆயில் அப்படி தெளிஞ்சு வருது. இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஃப்ளேமை லோ ஃப்ளேம் ஆக்கிறோம். ஹை ஃப்ளேம்லேருந்து மீடியம் ஃப்ளேம் ஆக்கணும். இப்போ லோ ஃப்ளேம் ஆக்கிட்டு மசாலா சேர்க்க போகிறோம். அப்படியே வந்து மஞ்சள் பொடி நம்ம ஒரு டீஸ்பூனில் வந்து 1 கிராம் தான் இருக்கும், கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அப்படியே வந்து ஒரு அரை கிலோவுக்கு இது வந்து ஒரு ஸ்பூன்னா ஒரு 5 கிராம் இருக்குது. 5 கிராம் அளவில் வத்தல் பொடி சேர்க்குறோம். நம்ம அந்த 2 பச்சை மிளகோட காரம் வர டைமில் வந்து கொஞ்சம் ஸ்பைசியாக தான் இருக்கும். மல்லி பொடியும் அதே அளவில் சேர்க்குறேன்.
அதே அளவு பெருஞ்சீரக பொடியும் சேர்க்குறேன். பெருஞ்சீரக பொடியும் இதுக்கு முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட்டு. சொந்தமாக பொடிச்ச கரம் மசாலா பொடி ஒரு கிராம் அளவில் சேர்க்குறேன். கரம் மசாலா ஜாஸ்தியாகக்கூடாது, அப்புறம் கசப்பு தன்மை வரும், போடாமல் இருக்கக்கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5 மில்லி அளவு, இது வந்து அரை லிட்டர் பாக்கெட்டு 5 மில்லி அளவில் கட்டி தயிர் சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல் ஒரு சொட்டு கூட தண்ணி தெளிக்காமல் இந்த ஆயிலை நம்ம நல்லா வதக்கி விடணும். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் மாறட்டு. பாருங்க, நம்ம வதக்கி வர டைமில் சட்டியில் கொஞ்சம் கூட பிடிக்கலை. எந்த சைடு திருப்பினாலும் அப்படியே வந்து வருது பாருங்கள். இந்த அளவு நம்ம வதக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னும் வந்து நம்ம தண்ணி வடிய வச்சா நல்லா வாஷ் பண்ணி தண்ணி வடிய வச்சா சிக்கனை சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணி வடி வச்சுருக்கிற அரை கிலோ சிக்கனு சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம சின்ன பீஸாக தான் வெட்டியிருக்கிறோம். சிக்கன் நம்ம வீடுகளை பண்ணும்போது ½ கேஜி 1 கேஜியில் பண்ணுற டைமில் சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும். நம்ம 2 நிமிஷம் போல் வந்து இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறோம். தீயை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி எவ்வளோ தான் வடி வச்சாலும் ஒரு வேளை இந்த சிக்கனில் கொஞ்சம் தண்ணி இருந்துன்னா அது தண்ணி வெளியே வரும். மசாலா அப்படிங்கிற டைமில் ரொம்ப திக்காக பண்ண போகிறது லைட்டாக அப்படி தலை தலைன்னு இருக்கணும். அப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி வெளியே வருதான்னு பார்த்து அதே தண்ணி போதும். சப்போஸ் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்து நமக்கு தண்ணி நல்லா வடி வச்சதுனால சிக்கனில் உள்ள தண்ணி வெளியே வரலை அப்படின்னா நம்ம ஒரு கொஞ்சம் ஒரு 50 மில்லி போல் தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போதைக்கு வந்து இதே மாதிரி நம்ம வந்து நல்லா மசாலா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படி ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் வைப்போம். இப்போ நான் வந்து ஒரு டைம் மூடி வைக்கிறேன். மூடி வைக்கிற டைமில் அந்த ப்ரெஷர் உள்ளாகி சப்போஸ் தண்ணி ஏதாவது இருந்தாச்சுன்னா சீக்கிரம் வெளியே வரும். அதனால என்ன ஒரு வாட்டி நான் மூடி வைக்கிறேன் 2 நிமிஷம் போல். 2 நிமிஷம் போல் ஆகுது, மூடி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நான் சொன்னது போல் கொஞ்சமாக தண்ணி வெளியே வந்திருக்கு. இது வந்து இந்த சிக்கன் வேகிறதுக்கு போதுமா நம்ம பார்க்கணும். இப்படி கிண்டி விடுற டைமில் தெரியும் பாருங்க, வந்து இந்த சிக்கன் வேகிறதுக்கு இந்த தண்ணி போதும். அதனால் இனி எக்ஸ்ட்ரா தண்ணி விட வேண்டிய தேவை கிடையாது. இனி ஓப்பன் பாட்டில் நம்ம வேக வச்சாலும் ஓகே. இந்த சிக்கனை பொறுத்தா மொத்தம் ஒரு 10 நிமிஷத்துக்கு உள்ளாடி வந்து வந்துடும். இல்லை க்ளோஸ் பண்ணி 1-2 வாட்டி இட இட கிண்டி விட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லை. நமக்கு எந்த வசதியோ அந்த மாதிரி நம்ம இதை வேக வச்சுக்க வேண்டியதான். சீக்கிரம் வந்து வரும். இருந்தாலும் என்னென்னா நம்ம லைட்டாக தண்ணி இருந்தால் கூட இடைக்கிட கிண்டி விடணும். நம்ம அப்படியே விட்டுக்கிட்டோன்னா ஒரு 5 நிமிஷம் நம்ம கண்டினியூஸ் வச்சோன்னா 100% அடி பிடிக்கும். அதில் மாற்றமே கிடையாது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ கிட்டத்தட்ட ரெடியாக போகுது. நம்ம மசாலாங்கிற இந்த பக்கத்தில் இருக்கிற லைட்டாக ஒரு கிரேவி இருக்கணும். சிக்கனை பொறுத்த நம்ம ஒரு 90% எல்லாம் வந்து வந்த உடனே டேஸ்ட் எல்லாம் பார்த்து ஆஃப் பண்ணால் கூட ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம சின்ன பீஸாக விட்டுற டைமில் ஏன் பார்த்தீங்கன்னா அப்புறம் அந்த சூடு கொண்டு பாக்கி நல்லா கொஞ்சம் நேரத்தில் வந்து நல்லா வெந்து வந்துடும். நம்ம 100% வந்ததுக்கப்புறம் நம்ம சின்ன பீஸெல்லாம் வந்து ஆஃப் பண்ணோன்னா அப்புறம் கொஞ்சம் நேரம் இருக்கிற டைமில் பீஸு உடஞ்சி போக வாய்ப்பு உண்டு. நல்லா வெந்தும் வரணும், அதே டைமில் வந்து பீஸு உடஞ்சி போகக்கூடாது.
இப்போ இந்த சிக்கனை 90% பக்கத்தில் வந்துட்டு இந்த பக்குவம் கரெக்ட் ஆகிட்டு இந்த டைமில் வந்து சொர சொரன்னு பொடிச்ச க்ரஸ்ட் பெப்பர்னு சொல்லுவோம், நல்ல மிளகு கொஞ்சம் ஒரு 2-3 கிராம் அளவில் தூவிக்கிறேன். இது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவையில்லாட்டி சேர்க்கண்டாம். நம்ம ஸ்பைசி மசாலா பண்ணுறதுனால ஏற்கனவே 2 பச்சை மிளகா அது இப்போ உடஞ்சிருக்கு. பச்சை மிளகா இருக்கிறது தெரியும், நான் இதுக்கு விளக்கம் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஒரு ஸ்பூன் 5 கிராம் அளவில் வத்தல் பொடி சேர்த்துருக்கிறேன். இப்போ 1-2 கிராம் அளவில் கொஞ்சமாக நல்ல மிளகு பொடி சேர்த்துறேன். இது மட்டும் உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ எண்ணெய் லைட்டாக அப்படியே வந்து தெளிஞ்சு வருது. இந்த டைமில் சூப்பரான இந்த வந்து 1/2 kg chicken masala ready ஆகிட்டு கொஞ்சம் செழிப்பாட்டு ஒரு 100 கிராம் அளவில் கொத்தமல்லி இலை நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு கொத்தமல்லி இலை ஜாஸ்தி போடணும். அப்படியே தூவி ஒரு வாட்டி இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். சூப்பரான chickenmasala ரெடி ஆகிட்டு அப்படியே நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து இந்த சிம்பிளான மெத்தட் அப்படிங்கிறது உங்களுக்கு வீடுகளில் செய்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். எதுவுமே வந்து நான் அடிக்கடி சொல்கிற விஷயம் வந்து கரெக்டாக அந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணணும். வதக்க வேண்டிய விஷயங்கள் நல்லா வதக்கணும், சாட்டை பண்ண வேண்டிய நல்லா சாட்டை பண்ணிக்கணும், ஃப்ரை பண்ண வேண்டிய நல்லா ஃப்ரை பண்ணணும். மசாலா வந்து எந்தெந்த அளவில் எப்போ எப்போ சேர்க்கணும் அதில் ரொம்ப முக்கியம். இப்படி சேர்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை விட்டு ஏதாவது ஆர்டர் இருந்தால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். பல்க் ஆர்டர், சிம்பிளான ஆர்டர் எதாக இருந்தாலும் செய்ததற்கு ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் செய்து பார்த்துட்டு நீங்கள் இதை கண்டிப்பாக வந்து வீடுகளை செய்ய போகிறீங்க. சிம்பிளான ரெசிபியானாலும் நல்லா இருந்தால் அப்படின்னு ஒரு லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் கமெண்ட் இருந்தால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.